السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قال النبي صلى الله عليه وسلم: تعجلوا إلى الحج فإن أحدكم لا يدري ما يعرض له، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கடமைகளில் ஒன்று புனித மக்கத்தில் முக்கர்ரமாவில் இருக்கிற காபாவுக்கு சென்று ஹஜ்ஜு செய்வது. வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வழிகளை லேசாக்கி தந்திருக்கிறானோ அவர்கள் மீது ஹஜ்ஜு செய்வது கடமை என அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, அதை தொடர்ந்து ஒமன் கஃபர ஃபஇன்ன அல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். யாராவது ஒருவர் தன்னுடைய கடமைகளில் பாராமுகமாக இருந்தால், ஒமன் கஃபர, அவர் மறுத்தால் என்றால் ஹஜ்ஜை செய்யாமல் இருந்தால், ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், இவர் செய்வதனால் அல்லாஹ்வுக்கு ஒன்றும் கிடைத்துவிடப் போவதில்லை. அல்லாஹ் உலகத்தின் அனைத்து பொருட்களிலிருந்தும் தேவையற்றவர். இவர் ஹஜ்ஜு செய்துதான் ஆக வேண்டும் என்கிற தேவை அல்லாஹ்வுக்கு இல்லை. ஆனால் இவர் மீது ஹஜ்ஜு செய்கிற கடமை இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தில் ஹஜ்ஜு செய்வதனுடைய அவசியம் குறித்து சொல்லி காட்டுவார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஅஜ்ஜலு இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜை நீங்கள் விரைவாக நிறைவேற்றுங்கள், ஹஜ்ஜினுடைய கடமையை சீக்கிரமாக நிறைவேற்றுங்கள். ஃபஇன்ன அஹதக்கும் லா எத்ரி மா யஅருது லஹு, காரணம் உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள் கஷ்டங்கள் எப்போது வரும் என்று உங்களுக்கு தெரியாது. ஹஜ் செய்ய முடியாத சூழல், ஹஜ் செய்ய முடியாத நிலை எப்போதும் வந்துவிடலாம். எனவே ஆரோக்கியம் இருக்கிற போது, வசதி வாய்ப்புகள் கிடைத்து விட்ட போது தாமதிக்காமல் உடனடியாக ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஹஜ்ஜை செய்ய முடியாத சூழல் என்றால் என்ன? அது என்ன சூழல்கள்? ஒன்று வயோதிகம், வயசாக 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 ஒவ்வொன்றும் இயலாமை நம்மை வந்து தொத்திக் கொள்கிறது. நடக்கிறது ரொம்ப சின்ன பிள்ளைங்களாவே இருந்தாலும் பக்கத்துல உள்ள கடைக்கு கூட டூ வீலர் தேவைப்படுது. நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கு. ஹஜ்ஜினுடைய கிரியைகளில் அதிகமான கிரியைகள் நடை இருக்கு, கண்டிப்பா நடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் இல்லாமல் ஹஜ் செய்பவர்கள் அந்த ஹஜ்ஜை ரசித்து ருசித்து சந்தோஷமாக தான் விரும்பியபடி செய்ய முடிவதில்லை. எப்படி இருந்தாலும் ஹஜ்ஜை செய்ய முடியும், வசதிகள் இருக்கிறது. தவாப் செய்ய முடியலையா, நடக்க முடியலையா, தூக்கிட்டு போக ஆள் இருக்கு, சேர் வச்சு தள்ளுறதுக்கு ஆள் இருக்கு, அதையும் தாண்டி பைக் இருக்கு, இப்ப மேல எலக்ட்ரிக்கல் பைக் இருக்கு, தேவைப்பட்ட வாங்கிட்டு சல்லுன்னு 7 சுத்தி சுத்திட்டு வந்துடலாம். வசதிகள் இருக்கிறது, ஆனால் சந்தோஷம் இருக்காது, செஞ்ச மாதிரி இருக்காது. அந்த பைக்ல, அந்த எலக்ட்ரிக்கல் பைக்ல மேல காபாவை சுத்தும் போது கீழே காபாவை ஒட்டி நடந்து கொண்டு காபாவை பார்த்து கொண்டு சுற்றுகிற அந்த ஹாஜிகளை மாதிரி, அந்த தாயிஃபீன்கள் மாதிரி, அந்த தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கிற நிம்மதியை போன்ற ஒரு நிம்மதி மேல பைக்ல சுத்துறவருக்கு கிடைக்குமா?
காபாவை தவாஃப் செய்யும் போது காபாவை தவாஃப் செய்கிற மெத்தட் முறையே காபாவை பார்த்து கொண்டே தவாஃப் செய்வது. அதை பார்க்க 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 அந்த பில்டிங், அந்த கட்டிடத்தினுடைய ஈர்ப்பு என்னன்னா, சும்மா அதை பார்த்தாலே ஏதோ நம்ம அல்லாஹ்வை நேரடியா பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும், நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நேரடியா பார்த்துட்ட மாதிரியும், நம்மை அறியாமல் நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டுகிற காட்சி. அதனால்தான் காபாவை முதல் பார்வையில் பார்க்கிற பார்வை மட்டுமல்ல, நீங்கள் எத்தனை முறை காபாவை பார்த்தாலும் சரி, காபாவை பார்க்கிற ஒவ்வொரு பார்வையும் நம்முள், நம்முடைய உடலுக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை பார்ப்பது கடமை என்கிறார்கள். பார்ப்பது சந்தோஷத்தை தரக்கூடியது என்கிறார்கள். பார்ப்பது நன்மைக்கு பயக்கக்கூடியது என்று சொல்கிறார்கள். ஒன்று, தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய அத்தா அம்மா, அத்தாவையும் அம்மாவையும் கருணையான கண் கொண்டு பார்ப்பது. அத்தாவுக்கு அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஆயிரம் இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது. அவர்களுக்கு நாம் கடமை செய்யணும், செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் ஒரு மகன் செய்ய முடியாத சூழலில் மாட்டிக்கொள்கிறார். செய்ய முடியல அவனால. தன்னுடைய தகப்பனுக்குண்டான, தன்னுடைய தாய்க்குண்டான கடமைகளை முழுவதுமாக அவனால செய்ய முடியல. எத்தனையோ பிள்ளைகளுடைய கண்ணீரை பார்த்திருக்கிறோம். கடைசி காலத்துல அத்தாவுக்கு தாங்க முடியாத நோய் வந்திருக்கலாம். அந்த நோய்க்குண்டான சிகிச்சை அத்தாவுக்கு கொடுக்கணும்னு ஆசை பிள்ளைக்கு இருக்கும். ஆனா அதுக்குண்டான பொருளாதாரம் அவர்கிட்ட இருக்காது. பொருளாதாரம் இல்லாத சூழல்ல எங்க அத்தாவுக்கு நான் இதை கூட செய்ய முடியலையே என்கிற ஏக்கம் பிள்ளைக்கு இருக்கலாம். இந்த ஏக்க பார்வை இருக்கிறது. செய்ய வேண்டிய கடமை ஓராயிரம், அது ஒரு தனிப்பக்கம். ஆனால் அத்தாவையும் அம்மாவையும் பார்க்கிற ஏக்க பார்வை, அத்தாவையும் அம்மாவையும் பார்க்கிற இந்த கருணை பார்வை, இந்த பார்வை நன்மை பயக்கக்கூடியது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக குர்ஆன், குர்ஆன் ஷரீஃப் ஒருத்தருக்கு ஓதவே தெரியல, ஓத கண்டிப்பாக முயற்சிக்கணும், ஓத தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஓத தெரியலன்னாலும் பரவாயில்ல, தெரிந்தவரா இருந்தாலும் பரவாயில்ல, குர்ஆனை திறந்து வைத்துக் கொண்டு குர்ஆனை பார்த்து கொண்டிருந்தால் குர்ஆனை பார்ப்பதற்கும் நன்மை என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புனித காபத்துல்லாஹ். காபத்துல்லாவை தவாஃப் செய்வது ஒரு புறம், காபத்துல்லாவினுடைய ஹஜ்ருல் அஸ்வதை முத்தமிடுவது ஒரு புறம், காபாவினுடைய வாசலை பிடித்து கெஞ்சுவது ஒரு புறம். ஆனால் காபாவை பார்த்தாலே நன்மை கிடைக்கும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பார்வை முதல் பார்வை என்கிற ஷர்த் அல்ல, நிபந்தனை அல்ல. அது இரண்டாவது பார்வை என்கிற நிபந்தனை அல்ல.
எத்துணை முறை காபாவை பார்த்தாலும் காபாவை பார்த்து கொண்டிருப்பது நன்மை பயக்கும். ஏனென்றால் காபாவை பார்க்கிற ஒவ்வொரு நொடியும் அந்த காபா நமக்குள் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிற சக்தி படைத்த கட்டிடமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த கட்டிடத்தை ஆக்கியிருக்கிறான். மற்ற பில்டிங் பார்க்கிற மாதிரி கிடையாது காபா. எவ்வளவோ அழகழகான கட்டிடங்களை நம்ம பார்த்திருக்கிறோம், எவ்வளவோ அற்புதமான கட்டிடங்கள். நைட் நேரத்துல லைட் போட்டு ஜொலிக்க விட்டா சில பில்டிங்கை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளவு அழகழகான கட்டிடங்கள். ஆனால் அந்த கட்டிடங்களை எல்லாம் பார்க்கும் போது கிடைக்காத பரவசமும், அந்த கட்டிடங்களை எல்லாம் பார்க்கும் போது கிடைக்காத சந்தோஷமும் காபத்துல்லாவை பார்க்கிற போது, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய போர்வை போட்டி இருக்கிற, கருப்பு போர்வை போற்றி இருக்கிற அந்த காபாவை பார்க்கிற போது எந்த பில்டிங்கும் ஈடு இணையாகாது. அந்த சம்பந்தமே இல்லாத, எந்த விதமான கட்டிட கலையும் இல்லாத, எந்த விதமான லைட் எஃபெக்ஷனும் இல்லாமல், எதுவும் இல்லாமல் காபாவை காபாவாக பார்க்கிற அந்த தருணங்களில் ஒரு ஹாஜி அடைகிற, ஒரு ஆமிர் அடைகிற, ஒரு தாயிஃப் அடைகிற அந்த சந்தோஷத்திற்கு ஈடு இணை இல்லாது. அப்ப காபாவை தவாப் செய்வதற்குண்டான அவசியங்களில் ஒன்று, காபாவை சுற்றும் போது, தவாப் செய்யும் போது காபாவை பார்த்த நிலையில் தவாப் செய்வது. பக்கத்துல ரொம்ப நெருக்கமா கீழே விழுந்துடக்கூடாது, அதனால பார்க்க கூடாதுன்னு சில விஷயங்கள் சொல்லப்படுதே தவிர, இல்லையானால் தவாப் செய்கிற மெத்தடு முறை என்னன்னா, எங்கேயோ பார்த்துக்கிட்டு எங்கேயோ முன்னால் பார்த்து கொண்டு தவாப் செய்வதல்ல. தவாப் செய்யும் போது ஒவ்வொரு நொடியும் காபாவை பார்த்து கொண்டே தவாப் செய்வது. நாம் ஓதுகிற அத்துணை அதுக்கார்களும் அத்துணை திக்ர்களும் காபாவை பார்த்த நிலையிலேயே இருப்பது. இப்ப மேல போய் நம்மள முடியல, நமக்கு முடியலங்கிறதுனால நாம சுத்துறோம்னு வச்சுக்குவோமே பைக்ல. அப்படி சுத்தும் போது காபாவை பார்க்கிற இந்த வாய்ப்பு கிடைக்குதா? கிடைக்கல. அப்ப வசதிகள் கூடி இருக்கலாமே தவிர, ஆனால் அந்த வசதிகள் எல்லாம் நமக்கு சந்தோஷத்தை தருகிறதா என்பது கேள்விக்குறி. அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தஅஜ்ஜலு இலல் ஹஜ், ஹஜ்ஜை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள், லேட் பண்ணாதீங்க, எந்த காரணமும் சொல்லாதீங்க ஹஜ்ஜை தாமதப்படுத்துவதற்கு. இல்ல இல்ல, நம்மள்ட்ட 1000 காரணம் அதுக்கு தான் இருக்கு. ஹஜ்ஜு ஏன் செய்யலன்னு கேட்டா நம்மள்ட்ட 1000 காரணம் இருக்கு. வயசு புள்ள இருக்கு, ஒரு புள்ளை கட்டி கொடுத்துட்டேன் அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் ஒரு புள்ள இருக்கா, இன்ஷா அல்லாஹ் அவளுக்கும் கட்டி கொடுத்துட்டா அடுத்த வேலை ஹஜ்ஜு தான். இது யார் சொல்லி கொடுத்ததுன்னே தெரியல. இப்படித்தான் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போய் கிடக்கிற விஷயம் என்னன்னா, பெண் பிள்ளைகள் இருந்தால், நமக்கு பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிக்காம ஹஜ்ஜுக்கு போக கூடாது.
ஏதோ ஹஜ்ஜே கூடாத மாதிரி பேசுவாங்க. பொம்பளை புள்ளைய வச்சுட்டு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்ட, பொம்பளை புள்ள இருக்கு, பொம்பளை புள்ளைய வச்சுட்டு ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்ட, ஏன் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா பொம்பளை புள்ள கரையேறாதா? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு சொல்றாங்க, எந்த ஒரு ஹாஜும் எந்த ஒரு உம்மாரும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜியும் உம்ரா செய்யக்கூடிய உம்மாரும் ஏழையாக ஆவதில்லை. ஹஜ்ஜு செஞ்சதனால காசு இல்லாம போச்சு, ஹஜ்ஜிக்கு போனதனால நான் பிச்சைக்காரன் ஆயிட்டேன் அப்படின்ற நிலை வரவே வராது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேணா இப்படி நடக்கும், நம்ம புள்ளைய வச்சுக்கிட்டே கல்யாணத்துக்கு முன்னாடியே ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தா நம்முடைய ஹஜ்ஜினுடைய பரக்கத்தால, நாம அங்க போய் காபாவில் அழுத அழுகையினுடைய பரக்கத்தினால, நாம அங்க போய் அரஃபாவுடைய மைதானத்தில் விட்ட கண்ணீருடைய பரக்கத்தால நம்ம பிள்ளைக்கு சாலிகான கணவன் அமையலாம், நம்ம பிள்ளைகளுக்கு சாலிகான குழந்தை செல்வங்கள் கிடைக்கலாம். நம்முடைய ஹஜ்ஜினுடைய பரக்கத்தால நாம எந்த திருமணம் ரொம்ப சிரமப்படுத்தும் நினைச்சிருப்போமோ அது ரொம்ப லேசாக முடிவதற்கு அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை காரணமாக ஆக்கலாம். இப்படி திருமணம் இலகுவாகுவதற்கு ஹஜ்ஜு காரணமாக இருக்குமே தவிர நிச்சயமாக திருமணம் சிரமப்படுவதற்கு கஷ்டப்படுவதற்கு ஹஜ்ஜு காரணமாக இருக்காது. ஆனா நாம என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம், நினைக்க ஆரம்பிச்சிடோம்னா, புள்ள இருக்கு, புள்ள இருந்தா ஹஜ்ஜு செய்யக்கூடாது, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் ஹஜ்ஜுக்கு போகணும், இது ஒரு தடையா ஆக்கி வச்சுக்கிறோம். இது மாதிரியே பல விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய எந்த காரணமும் அது தகுந்த காரணமாக இல்லை. மார்க்கம் சில காரணங்களை சொல்கிறது. ஹஜ்ஜை தாமதப்படுத்துவதற்கு, ஹஜ்ஜி கடமையை தாமதப்படுத்துவதற்கு மார்க்கம் சில காரணங்களை சொல்கிறது. அந்த காரணங்களையும் கண்ணால் பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். கொரோனான்னு ஒரு பீரியட் வந்தது. அந்த பீரியட்ல இவ்வளவு நபர்கள் தான் ஒரு நாட்டிலிருந்து வர முடியும் என்கிற அவசியம் இருந்தது. அப்ப எல்லோரும் நினைத்தவர்கள் எல்லாம் ஹஜ்ஜு கடமை தான், காசு இருக்கு, பணம் இருக்கு, உடலுடைய ஆரோக்கியம் இருக்கு, எல்லாம் இருந்தும் ஹஜ்ஜு செய்ய முடியாது என்கிற நிலை இருந்தது. இப்படி தடை அரசாங்கத்தின் மூலமாக அல்லது நாட்டினுடைய சூழல் அப்படி தடை இருக்கிறது எனும் பட்சத்தில் ஹஜ்ஜை தாமதப்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. நம்முடைய உடல்நிலை சரியில்லை, உடம்பு ஒத்துழைக்கல, தாமதத்துக்கு காரணம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், உடல் நிலையும் ஒத்து போய் நமக்கு பணங்காசுகளும் போய் வருவதற்குண்டான வாய்ப்பும் இருந்தால் ஹஜ்ஜை தாமதப்படுத்துவதற்கு காரணம் இருக்கக்கூடாது. காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன நடக்கும்னு தெரியாது. இன்னைக்கு நல்லா இருக்கீங்க அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், பணத்தையும் தந்திருக்கிறான், செல்வமும் தோதுவான அளவுக்கு இருக்கு. நாளைக்கு என்ன நடக்கும் தெரியுமா? ஏன் இது அவசரமா செய்ய வேண்டிய கடமை என்றால், இது வருடத்தில் சில நாட்கள் மட்டும்தான் செய்ய முடியும் என்கிற கடமை.
தலைகீழ நின்றாலும் துல்ஹஜ் மாதத்தினுடைய 8, 9, 10, 11, 12 எக்ஸ்ட்ரா இருந்தா 13, 5 அல்லது 6 நாட்கள். இந்த 5 நாட்கள் 6 நாட்களுக்குள்ளத்தான் ஹஜ் செய்ய முடியும். இது அல்லாம முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஹஜ் செய்ய முடியாது. உம்ரா வேணா செய்யலாம், ஹஜ் செய்ய முடியாது. ஹஜ் இந்த காலங்களில் மட்டும்தான் செய்ய முடியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஈத் பெருநாள் கொண்டாடிக்கலாமா? பெருநாள ஈத் பெருநாள இன்னைக்கு வச்சுக்கலாமா? வைக்க முடியாது. ரமதான் வரணும், நோன்பு வைக்கணும், அதுக்கு பின்னாடி பெற பார்க்கணும். என்னைக்கு பெற பார்த்தோமோ அன்னைக்கு தான் ஈது கொண்டாட முடியுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு ஈது கொண்டாட முடியாது. ஹஜ்ஜி நம்ம நினைச்ச நேரத்துக்கு செய்ய முடியாது. இந்த 5 நாட்களில் மட்டும்தான் ஹஜ்ஜி செய்ய முடியும். இது அல்லாத காலத்துக்கு இந்த 5 நாள் கடந்துருச்சுன்னா அதுக்கு ஹஜ்ஜிக்கு வாய்ப்பே கிடையாது. இனி அடுத்த வருஷம் வரை ஹஜ்ஜிக்காக காத்திருக்கணும். இந்த அடுத்த வருஷம் ஹஜ்ஜு வரைக்கும் உண்டான காலத்துல நம்முடைய சூழல் என்ன ஆகும் தெரியுமா? அம்ர் இப்னு மைமூன் அல் அவதி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், 5 காரியங்கள் வருவதற்கு முன்பாக உங்களுக்கு கிடைத்திருக்கிற 5 விஷயங்களை நீங்கள் சந்தோஷமாக நினைத்துக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஷபாபக்க கபல ஹரமிக்க, வயோதிகம் வருவதற்கு முன்பு அல்லாஹ் தந்திருக்கிற வாலிபத்தை பயன்படுத்துங்கள். வாலிபத்தை நல்ல வழிகளில் பயன்படுத்துங்கள். வயசாகி போச்சுன்னா நினைச்சாலும் செய்ய முடியாது. தொழணும், நின்று தொழணும், இப்பதான் முடியும். வயசாகி போச்சுன்னா அப்பதான். வயசாகி போச்சுன்னா என்ன அர்த்தம்? 85 ஆகணும், 90 ஆகணும், அதான் வயசாகி போன காலம். இப்ப 35 ஆனாலே வயசாகி போச்சு. 35 வயசு கடந்தாலே, 40 வயசு வந்துட்டாலே இப்ப உடைய சூழல் என்ன? வயசாகி போச்சு, பாவம். இப்பெல்லாம் சேர்ல உட்கார்ந்து தொழுகிறவங்கள பாருங்க, 85 90 சேர்ல உட்காருது. 85 90 கூட நின்று தொழுகிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நின்று தொழுவாங்க. 40, 45, 50 இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இவங்க எல்லாம் சேர்ல ஏன் உட்கார்ந்தா எந்திக்க முடியல, கால் வலி, கால்ல ஆபரேஷன், அதுல அந்த பிரச்சனை, இதுல இந்த பிரச்சனை, எல்லாமே 35 நாள். அப்ப இந்த வயசாவதற்கு முன்பு வாலிபத்தை பயன்படுத்தி கொள் அப்படிங்கிறது 70க்கும் 80க்கும் முன்னாடி இல்ல, 30க்கும் 20க்கும் முன்னாடின்ற மாதிரி ஆகிப்போச்சு. 40க்கு முன்னால் உங்களுடைய வாலிபம், அதை நீ பயன்படுத்திக் கொள். வசிஹத்திக்க கபில சக்கமிக்க, நோய் வருவதற்கு முன்பு, உன்னுடைய சித்தத்தை, ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள். நோய் வந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம நினைச்சாலும் காபாவை காலால சுத்தணும்னு நினைச்ச முடியாது. வண்டியில சல்லுன்னு கொண்டு போயிட்டு சல்லுன்னு கொண்டு வந்து விட்டுருவாங்க. காபாவை தொடுவதற்குண்டான வாய்ப்பு கூட கிடைக்காது. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உடல் ஆரோக்கியம் தந்திருக்கான். இப்ப நினைச்சா ஹஜ்ருல் அஸ்வதை கூட முத்தமிடுகிற வாய்ப்பு இந்த வயசுல முடியும். இன்னும் கொஞ்சம் வயசு தாண்டி போச்சுன்னா அது நமக்கு சாத்தியம் இல்லை. வகனாக்க கபில ஃபக்ரிக்க, கினாக்க கபில ஃபக்ரிக்க, ஏழ்மைக்கு முன்பு வசதி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். எப்ப ஏழ்மை வரும்னு தெரியாது. எத்தனையோ பேரு வசதி வாய்ப்பா இருந்தவங்க, அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தவங்க, ஒரு புயல் மிக்ஸாம், ஒரு வெள்ளம், அந்த வெள்ளத்துக்கு பின்னாடி வாங்குற நிலைமைக்கு மாறிட்டாங்க. எத்தனையோ பேரு கொரோனாவுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க, கொரோனாவுக்கு பின்னாடி வாங்குற சுச்சுவேஷன், வாங்குற நிலைமைக்கு மாறிட்டாங்க. எப்ப நமக்கு ஃபக்கர் வரும், ஏழ்மை எப்ப வரும்? இப்ப இருக்கிற இந்த பணம் காசுகள் எல்லாம் எப்போ நிரந்தரமா? மௌத்தா போற வரைக்கும் நம்ம இப்படியே வசதியானவனாவே இருப்போமா? அல்லாஹ் இருக்க வைக்கணும். ஆனா இருக்குமா? இருக்கும்னு சொல்ல முடியுமா? அடுத்த நொடி என்னுடைய பணங்காசு எங்க போகும் தெரியாது, என்னுடைய உடல் ஆரோக்கியம் எங்க போகும் தெரியாது. எனவே இருக்கும் போது பயன்படுத்திக் கொள். இப்போது இருக்கிற இந்த நிம்மதி, ஃப்ரீயா இருக்கிறோம்னு சொல்றோமா, டைம் இருக்குன்னு சொல்றோம்ல, இப்பவே பயன்படுத்திக்க. ஒரு கட்டம் வரும், ஒரு காலம் வரும், அந்த காலத்துல டைமே கிடைக்காது, டைம் இருக்காது. எல்லா நேரமும் வேலைகள், பலு, மனசு பிரச்சனை, அது இது ஏதாவது ஒண்ணு சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி உடைய ஃபராகை நீ பயன்படுத்திக் கொள். ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, இறந்து போவதற்கு முன்பு, மௌத்துக்கு முன்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த வாழ்வை பயன்படுத்திக் கொள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த அஞ்சும் ஹஜ்ஜுக்கு பொருந்தும். ஹஜ்ஜை தாமதப்படுத்துகிற ஒவ்வொரு செகண்டும் இந்த அஞ்சையுமே நாம பயப்படணும். இந்த அஞ்சையும் பயப்படணும். நம்மளுடைய பொருளாதாரம் இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்குமா, அடுத்த வருஷம் இருக்குமா தெரியல. ஆரோக்கியம் இப்ப இருக்கு, அடுத்த வருஷம் இருக்குமா தெரியல. ஃபராக் நிம்மதி இப்ப இருக்கு, அடுத்த வருஷம் இருக்குமா தெரியாது. ஹயாத் உயிர் இப்ப இருக்கு, அடுத்த வருஷம் ஹஜ் வரைக்கும் தாங்குமா தெரியாது. ஒவ்வொன்றும் இந்த அஞ்சுமே ஹஜ்ஜுக்கு முக்கியமானவை. இவைகள் இருக்கும் போது ஹஜ்ஜு செய்யணும். ஹஜ்ஜினுடைய கடமையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவசியமானதுன்னு வலியுறுத்துறாங்க தெரியுமா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மம் மலக ஸாதன் வ ராஹிலத்தன் துபல்லிகுஹு இலா பைத்தில்லாஹ் வலம் யஹுஜ்ஜ ஃபலா அலைஹி ஐ யமூத யஹூதியா அவ் நஸ்ரானியா.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு ஹஜ் செய்வதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அதற்குண்டான பொருளாதார வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்த பின் வலம் யஹுஜ்ஜ, அவன் ஹஜ் செய்யாமலேயே மௌத்தா போனால் ஃபலா அலைஹி ஐ யமூத யஹூதியன் வ நஸ்ரானியா, அவன் யூதனாகவோ அல்லது நஸ்ரானியாகவோ மௌத்தா போகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த நபி? ஒவ்வொரு யூதனும் muslim ஆயிட மாட்டானா என்று ஏங்கிய நபி, ஒவ்வொரு நஸ்ரானியும் muslim ஆயிடக் கூடாதா என்று ஏங்கிய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தரையும் எந்த மாற்று மதத்தை சார்ந்தவனும் விடக்கூடாது, எல்லாத்துக்கும் islam துக்கு வந்துடணும் என்பதற்காக வேண்டிய கவலைப்பட்ட உழைத்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்குண்டான வாய்ப்புகள் அனைத்தையும் பெற்ற பிறகும் ஹஜ்ஜு செய்யாமலேயே இருக்கிறானோ அவனை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை என்ன? இவன் யூதனா செத்தா எனக்கு என்ன, இவன் நஸ்ரானியா செத்தா எனக்கு என்ன, இவன் முஸ்லிமா தான் மௌத்தா போகணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு மோசமான வேலை காரியம். தாமதப்படுத்துவது, ஹஜ்ஜினுடைய விஷயத்தை தாமதப்படுத்துவது எவ்வளவு மோசமானது. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிற வார்த்தையை, லகத் ஹமம்து அன் அப்அஸ ரிஜாலன் இலா ஹாதிஹில் அம்சார் ஃபயன்துரு குல்ல மன் கான லஹு ஜித்தத்துன் வலம் யஹுஜ்ஜ ஃபயதுரிபு அலைஹிமுல் ஜிஸியா. ஒரு இஸ்லாமிய அரசாட்சி நடக்கிற ஒரு நாட்டில் இஸ்லாமியர்கள் வாழணும். islam அல்லாதவர்கள் வாழ்வதாக இருந்தால் அவர்கள் ஜிசியா என்கிற வரியை கட்டிட்டு அந்த நாட்டில் வாழ்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் இஸ்லாமிய ஆட்சி இருந்தால். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் சில ஊர்களுக்கு ஆளை அனுப்பணும்னு நினைக்கிறேன், நினைச்சு அந்த ஊர்ல யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்வதற்குடைய கடமை இருந்து இன்னும் ஹஜ்ஜு செய்யாமலேயே இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஜிசியா வரி விதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஜிசியா வரி யாருக்கு? முஸ்லிமுக்கு இல்ல. muslim அல்லாதவர்கள் இஸ்லாமிய ஆட்சிக்குள் வாழ்ந்தால் அவர்கள் வாழ்வதற்கு கப்பம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ஜிசியா வரி கட்டணும், வரி கட்டிட்டு தான் வாழ முடியும். உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, முஸ்லிமா இருந்து ஹஜ்ஜினுடைய கடமை இருந்து வாய்ப்பு இருந்து ஹஜ்ஜு செய்யாமல் இருந்தால் ஃபயதுரிபு அலைஹிமுல் ஜிஸியா, அவன் மீது ஜிஸியா என்கிற வரியை விதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன் தெரியுமா? மாஹும் பி முஸ்லிமீன், மாஹும் பி முஸ்லிமீன், அவர்கள் முஸ்லிம்களே அல்ல, அவர்கள் முஸ்லிம்களே அல்ல என்று ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய கடமை வந்த பிறகு, அதற்குண்டான வாய்ப்புகள் அமைந்த பிறகு அதை தாமதப்படுத்துகிற ஒவ்வொரு நொடியும் அபாயகரமானது, ஆபத்தானது, மோசமானது என்பதை இந்த ஆயத்தும் ஹதீஸும் வரலாறுகளும் நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா.
கண்கள் மூடுவதற்கு முன்பு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. யாருக்கெல்லாம் ஹஜ்ஜினுடைய கடமை இருக்கிறதோ அவர்கள் விரைவில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருவானாக. யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் ஆசையை அங்கீகரித்து வாய்ப்பை ஏற்படுத்தி ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.